வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வருகிற மார்ச் 20ஆம் தேதி ஒரு ரயிலுக்கான நேர மாற்றம் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க ரயில்வே. இதை அறிவிச்சிருக்கிறது வடக்கு ரயில்வே தான். ஆனால் இந்த ரயில் சென்னை வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். அந்த நேர மாற்றம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றமாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா அந்த ட்ரெயின் கிளம்பக்கூடிய இடம் லக்னோ. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய காசி, அலகாபாத் அப்படிங்கிறது இப்போ பிரயாக்ராஜ் என்று அழைக்கப்படுகிறது. இப்படி இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களுக்கு சுற்றுலா போயிட்டு வருபவங்களுக்கு இந்த மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு மாற்றம் தான். ஆமாம், ட்ரெயின் நம்பர் 16094 அப்படிங்கிற நம்பரில் லக்னோவிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது வழக்கமாக 4:20 மணிக்கு ஈவினிங் கிளம்பும். ஆனால் இந்த ரயிலானது திங்கள் மற்றும் வியாழக்கிழமை 2 நாள் இந்த ரயிலானது இயங்கும். வாரத்தில் 2 நாள் கான்பூர்ல இருந்து கான்பூர் சென்ட்ரல் வழியாக இயங்கக்கூடிய இந்த ரயிலானது கிட்டத்தட்ட இட்டாட்சி வரைக்குமே வந்து அங்கிருந்து அஸ் யூஸ்வல் டெல்லி ரூட்டில் வரக்கூடிய இந்த ரயிலானது வருகிற மார்ச் 20ஆம் தேதி முதல் நேர மாற்றம் அப்படிங்கிறத செஞ்சுருக்காங்க. மார்ச் 20, 24, 27, 31 மற்றும் ஏப்ரல் 3, 7, 10, 14, 17, 21, 24 ஆகிய தேதிகளில் வழக்கமாக கிளம்பக்கூடிய 4:20 மணிக்கு ஈவினிங் இந்த ரயிலானது கிளம்பாது. அதற்கு பதிலாக ஒரு அரை மணி நேரம் தாமதமாக 4:50 மணிக்கு புறப்படும் மாலை அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏப்ரல் மாதம் முடிய வரைக்கும் தான் இந்த மாற்றம் அப்படிங்கிறத செஞ்சுருக்காங்க. இதன் மூலமாக சென்னைக்கு வந்து சேரக்கூடிய நேரத்தில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்படி கிளம்பக்கூடிய ரயிலானது மூணாவது நாள் காலையில் 7 மணிக்கு தான் சென்னையை வந்து சேர்கிறது. நிச்சயமாக நம்ம கான்பூர் சென்ட்ரலுக்கோ அல்லது இந்த ரயிலை பயன்படுத்தி நம்ம லக்னோ போகணும் அப்படின்னு நினச்சாலோ வடக்கன்சினுடைய தொல்லை இல்லாமல் போகிறதுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ட்ரெயினாக இந்த ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்குது. என்னதான் அந்த ட்ரெயின் போகிறது உத்தரப்பிரதேசமாக இருந்தாலும் கூட போகக்கூடிய ரூட்டு டெல்லி ரூட்டு. என்னதான் அவர்களுடைய தொல்லை இருந்தாலும் நிச்சயமாக இல்லாமலாம் இருக்காது, இருக்க தான் செய்யும். ஆனால் கொல்கத்தா ட்ரெயின் அளவுக்கு அதிக அளவில் வடக்கன்சினுடைய தொல்லை அப்படிங்கிறது இருக்காது. இந்த ட்ரெயினுக்கான மாற்றம் அப்படிங்கிறத அரை மணி நேரம் தாமதமாக ரயில்வே கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த மாற்றம் அப்படிங்கிறது லக்னோவிலிருந்து சென்னை வரும்போது மட்டும்தான் செஞ்சுருக்காங்க. சென்னையிலிருந்து லக்னோ போகும்போது எந்த ஒரு நேர மாற்றத்திற்கான அறிவிப்பும் வரல. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.